ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து திருமுல்லைவாயல் பச்சையம்மன் கோயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது ஆடி மாதம் பார்த்திங்கன்னா எல்லா அம்மன் கோயிலுக்கும் மிகவும் சிறப்பான நிறைய பூஜைகள்லாம் நடக்கும். கூழ் ஊற்றுதல் மற்ற ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்குங்க. ஸோ அதனால் இந்த பச்சையம்மன் கோயிலும் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்துக்கு வந்து மிகவும் பிரபலப்பட்டதுங்க. இது வந்து பல பேரோட குலதெய்வ கோயிலாக வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு வந்து எல்லாராலையும் போற்றப்படுதுங்க. வாங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம இன்னைக்கு என்னென்ன சாமிகள் இருக்குது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஆவடி ரூட்டில் வந்து நமக்கு வந்து திருமுல்லைவாயல் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கனாலே அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் தாங்க இருக்கும். நீங்கள் வந்து நடந்தே வந்து இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுதுங்க. அதுக்கு பின்னாடி வந்த சோழ மன்னர்கள் மற்றும் அடுத்தடுத்து வந்த பேரரசுகளும் இந்த கோயிலை வந்து ஆண்டதா வந்து இன்னும் நம்பப்படுதுங்க. இதோட கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு நுழைவாயில கொண்டு வந்து பார்க்கவே பிரமிக்க வைக்கும் வகையில் இந்த கோபுரங்கள் வந்து நம்மளை வந்து வரவேற்கத்தக்க இருக்குதுங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா மாசிலாமணிஸ்வரர் மற்றும் கொடியிடை நாயகி அம்மன் கோயில் வந்து மிகவும் பிரபலமானதாக வந்து கருதப்படுதுங்க. அது இல்லாமல் உள்ளே ஏராளமான சன்னதிகளும் இருக்குது. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா வெளியே தாங்க இந்த மாதிரி கோபுரங்களா இருக்கு. நீங்க உள்ள போனீங்கன்னா ஏதோ ஒரு கிராமத்து கோயில் போனது மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு வந்து சிலைகளும் அழகான ஒரு அற்புதமான காட்சிகளை வந்து நீங்க வந்து பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கிராமத்துல தாங்க பார்க்க முடியும். ஆனா வந்து இது வந்து சென்னையில தாங்க இருக்குது. வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து போய் பாருங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு தாமரை குளம் வந்து இருக்குதுங்க. ஏகப்பட்ட தாமரை பூக்கள் வந்து போட்டிருந்தது. நம்ம வந்து உங்களுக்கு இதுல வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், நீங்க தெரியுதான்னு பாருங்க. கோயிலுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர்லயே உங்களுக்கு வந்து இந்த குளம் வந்து இருக்குதுங்க. பெரிய அது அழகான குளம். இது வந்து கிராமங்களில் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து சென்னையில் வந்து இந்த மாதிரி ஒரு குளத்தை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாகவும் அற்புதமான ஒரு காட்சியாகவும் இருந்ததுங்க. நீங்களும் போனீங்கன்னா இந்த குளத்தை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய குளங்க. தாமரை மலரை வந்து யாரும் பறிக்கணும்னு நீங்கள் வந்து ஆசைப்படாதீங்க. ஏன்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து வெறும் சகதியாக இருக்கும். அதனால் நம்மளை வந்து இழுத்துருங்க. அதனால நீங்கள் வெளியே இருந்து அதனோட அழகை மட்டும் ரசிச்சுட்டு நீங்கள் வந்து வந்துடலாங்க.
धीमहि नमः नाभो नन्दिने नमः जान्वोः।
तन्नो नमः मूर्धोः।
கோயிலில் பார்த்தீங்கன்னா கல் சிலைகள்னு எதுவும் இருக்காதுங்க. உங்களுக்கு அதுக்கு பதிலாக வந்து உங்களுக்கு வந்து சிமெண்ட்டுனாலையும் பழைய காலத்தில் உள்ள பழைய முறையில் வந்து செஞ்ச மாதிரி இருந்தாங்க சிலைகள் வந்திருக்கும். கல் சிலைகள் வந்து எதுவுமே இருக்காதுங்க. வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்கு உள்ளே போயிட்டு நம்ம இப்போ என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாங்க.
இந்த கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி வந்து ஒரு நாள் வந்து விளையாட்டா வந்து சிவபெருமான் வந்து கண்ணை வந்து மூடிட்டாங்க. ஸோ அதனால அந்த உலகமே வந்து இருண்டு போய் எதுவுமே வந்து நடக்காம அப்படியே வந்து ஒரு நிமிடங்கள் இருந்ததுனால சிவன் வந்து சாபம் வந்து விட்டுட்டாருங்க. சிவனின் சாபத்தால் பார்த்தீங்கன்னா தாயார் வந்து பூமிக்கு வந்து வந்துட்டாருங்க. ஸோ சிவனோட மனைவின்னு மறுபடியும் அந்த அந்தஸ்து பெறணும் அப்படின்னு நினைச்சு வந்து திருமுல்லைவாயில் வீரமாபுரி அப்படிங்கிற ஊர்ல வந்து அவங்க வந்து தவம் செய்யறாங்க. ஸோ அம்மனை பார்க்க வந்து ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து குமிஞ்சிடறாங்க. அதனால வீரமாபுரி நகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மிகவும் கூட்டமாக இருக்குங்க. ஸோ அப்போ வந்து வீரமாபுரியின் அரசன் வந்து சூரபோமன் அப்படிங்கிறவர் வந்து அந்த தேவியை விரட்டுறதுக்கு வந்து தன்னோட 6 சகோதரர்களை வந்து வந்து அனுப்பிச்சு வச்சுக்கிறாருங்க. பட் ஆனால் பச்சையம்மனோட அழகில் வந்து மயங்கின சகோதரர்கள் தன்னோட அண்ணனிடம் வந்து சொல்றாங்க. ஸோ அதனால அண்ணன் வந்து என்ன பண்றாருன்னா நம்மளோட தேவியிடம் வந்து திருமணத்திற்கு வந்து வந்து முன்மொழிகிறாருங்க. ஸோ அதனால தேவியின் வந்து மிகவும் கோபத்திற்கு வந்து ஆளாகினார். அந்த கோபத்தின் வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்வதி தேவி வந்து காளியின் உருவம் எடுத்து கர்ச்சிக்கும் சிங்கத்தின் மேல் ஏறி அந்த அரசனை வந்து சூரபொம்மனை வந்து வதம் செய்கிறாருங்க. முன்னாடி வந்து வெறும் பச்சையம்மன் கோயில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை, அந்த பெரிய பெரிய கருப்பசாமி சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கெட்டினதுங்க. பட் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்தது. ஏதோ ஒரு கிராமத்துக்கு வந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஏற்பட்டதுங்க. ஏன்னா இது வந்து கிராமத்துகளில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி பார்க்க முடியும். இதுதாங்க பச்சையம்மன் கோயில். முன்னாடியே வந்து அழகான சிலை வந்து வச்சுருக்காங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே வந்து நமக்கு ஃபோன் வந்து அலோடு இல்லைங்க. அதனால் நம்ம ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க முடியாது. நீங்கள் நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். வெளியவே உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பொங்கல் விடுறாங்க. கருப்புசாமி சிலைக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னோட பொங்கல் விட்டு நிறைய பேருக்கு வந்து அங்கேயே வந்து வழங்குறாங்க. இந்த பச்சையம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு கிராம கோயில் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இது வந்து இன்னும் பல பேரால் வந்து சுற்று வட்டாரங்களில் உள்ள கிராமங்கள்ல இருந்து இந்த அம்மனை வந்து வழிபடுறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட பேர் வர்றாங்கங்க. ஆடி மாதம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த அம்மனுக்கு வந்து கருதப்படுதுங்க. ஆடி தை வெள்ளிக்கிழமைகள் வந்து இந்த பச்சையம்மன் வழிபாடு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக எல்லாராலையும் போற்றப்படுது. அங்கே உள்ளவங்ககிட்ட நிறைய பேர் வந்துட்டு வந்து பேசும்போது இந்த பச்சையம்மனை வந்து நம்ம வணங்கி எது கேட்டாலும் வந்து உடனே கிடைக்கும், கிடைக்காதுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து மக்கள் வந்து பேசும்போது நமக்கு வந்து அப்படியே பூரிச்சு போகிற அளவுக்கு நிறைய பேரோட இது வாழ்க்கை வந்து இருக்குதுங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னாலும் சரி, எந்த ஒரு சந்தோஷம்னாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து அம்மனை வந்து வழிபட்டுட்டு போனால் அவங்களோட வாழ்க்கையில வந்து மிகவும் நல்லதும் நல்ல சுகமான தருணங்களும் ஏற்படுதுன்னு சொல்றாங்க.
இந்த கோயிலோட கருவறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவி வந்து பச்சை, மிகப்பெரிய பச்சை வடிவில் வந்து நமக்கு வந்து அருள் புரியுறாங்க. பச்சையம்மன் சிலையை ஒட்டியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வெங்கியம்மன், கங்கையம்மன் சிலைகளும் உள்ளேவே இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, கணபதி மற்றும் நீலகண்ட மகதீஸ்வரர் என்ற சிவலிங்கத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கங்கையம்மன், வெங்கியம்மன், பச்சையம்மன் ஆகிய 3 உற்சவர்களுக்கு வந்து தனித்தனியே வந்து இங்கே வந்து சன்னதி வந்து இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தட்சிணாமூர்த்தியும் காணப்படுறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வராகி சிலையும் இருக்குது. வராகி அம்மன் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நான் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேங்க. ஸோ இதுதாங்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து பொங்கல் விட்டு சாமிக்கு வந்து படைக்கிறாங்க. அது இல்லாமல் அங்கேயே வந்து விளக்கு ஏற்றுறதுக்கும் நமக்கு வந்து இடம் இருக்குதுங்க. எப்படி படைச்சிருக்காங்க பாருங்க. இந்த 6 சிலையில இருக்கிறவர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வசிஷ்டர், நாரதர், விஸ்வாமித்தர், பரத்வாஜர், அகத்தியர், காஸ்பயர் அப்படிங்கிற 6 மகான்கள் சிலை வந்து இருக்குதுங்க. இதுதாங்க உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். நம்ம அந்த பச்சையம்மன் கோயிலுக்கு உள்ளே போகிறது நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பச்சையம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த பச்சையம்மனை பார்க்கும்போதே ரொம்பவும் பயங்கரமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. சில நாள் வந்து அமைதியான நிலையிலையும் சில நாள் வந்து உக்கிரமான நிலையிலையும் வந்து இருப்பதாக வந்து சொல்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பொங்கல்லாம் விடுறாங்க. உங்களுக்கு வந்து இங்கேயே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு வந்து தாராளமாக வந்து நீங்கள் வரலாம். இது வந்து உள்ளே வந்து உங்களுக்கு கடைகள், அங்கேயே வந்து உங்களுக்கு விறகு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வந்து போயிட்டு நிறைய பேர் வந்து பொங்கல் விடுறாங்க. அந்த முன்னாடி இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கல் விடுறதுக்கு இடம்னே உங்களுக்கு வந்து தனியாக வந்து நம்ம கோயில் நிர்வாகம் சார்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாருமே பொங்கல் தாங்க விடுறாங்க. ஸோ இந்த ஆடி மாதம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். அதனால நீங்கள் போனீங்கன்னா